வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் வெளிப்படையான செயல்பாட்டின் கலவையாக இருக்கின்றார்கள். இது மிகவும் வலிமை மிக்க, ஆனால் பல பரிமாணங்களில் நுண்ணியமான தன்மையுடன் கூடிய ஆளுமையாகும். இந்த இரு சக்தி வாய்ந்த ராசிகளும் செவ்வாயால் ஆதிக்கம் செய்யப்படுவதால் இவர்களின் மனமும் செயலும் மிகுந்த உற்சாகத்துடன் செயல்படும். ஆனால் அந்த உற்சாகம் வெறும் வெளிப்படையான உற்சாகமல்ல, அதற்குள் ஒரு தீவிரமான உள்பகை, தன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற கோணமும் இருக்கிறது. இவர்கள் எப்போதும் தங்கள் வாழ்க்கையை ஒரு வீர சாகசமாகவே பார்க்கிறார்கள்.
எதையும் ஒரு போட்டியாகவே எடுத்துக் கொள்வார்கள். எளிதில் எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். யாரும் செய்ய தயங்கும் காரியங்களை துணிச்சலாக தொடங்கும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. ஒருவரின் பார்வையில் இவர்கள் சற்றே கடுமையானவர்களாக தோன்றலாம். ஆனால் அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் நெருக்கமான பாசத்தை, விசுவாசத்தை உணர்ப்பவர்கள் மட்டும் உண்மையாக அவர்களை புரிந்து கொள்ள முடியும். பொதுவாகவே இவர்கள் குறைந்த எண்ணிக்கையிலான நெருங்கிய நபர்களுடன் மட்டுமே உருக்கமான உறவை வைத்திருப்பார்கள். அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் எப்போது பேசுகிறார்களோ அந்த வார்த்தைகளில் தாக்கம் இருக்கும். இவர்களின் பார்வையிலேயே ஒரு தைரியம், ஆழம், கேள்விக்குள்ளாக்கும் சக்தி இருக்கும். அவர்கள் ஒருவரை விரும்பினால் அது முழு மனதுடன் இருக்கும். ஒருவரை வெறுத்தால் அது கூட அந்த அளவே தீவிரமாகவே இருக்கும். தங்கள் வாழ்க்கையில் ஒரு திட்டமிடலான அணுகுமுறை இருந்தாலும் சில நேரங்களில் அவர்கள் தங்கள் உள்ளுணர்வுகளின் அடிப்படையில் விரைவான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இது அவர்களது வெற்றி வாய்ப்புகளை சில சமயங்களில் விரைவில் உயர்த்தும், சில நேரங்களில் சிரமமும் கொடுக்கலாம். இருப்பினும் அவர்கள் எப்போதும் தங்களது தவறுகளிலிருந்தும் கற்றுக்கொண்டு அதை மீண்டும் செய்யாமல் பார்த்துக் கொள்வார்கள். குடும்பத்தில் இவர்களின் பங்கு ஒரு அரண்மனையைப் போல இருக்கும். அவர்கள் குடும்பத்தின் மீது தீவிரமான அக்கறை மற்றும் பாதுகாப்பு உணர்வுடன் இருப்பார்கள். அவர்கள் துணைவியிடம் மிகுந்த அன்பும் ஆழமான உணர்வும் கொண்டு இருப்பார்கள். ஆனால் அவர்கள் எதையும் வெளிப்படையாக கூறாமல் உள்ளுக்குள்ளே வைத்துக் கொள்வது குடும்ப உறவுகளில் புரிதலுக்கு இடையூறாக இருக்கலாம். அதனால் அவர்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள கற்றுக்கொள்வது அவர்களுக்கு நன்மையாக அமையும். தொழிலில் இவர்களின் மனநிலை ஒரு போர் வீரனுடையது. சவால்கள், அழுத்தங்கள், உழைப்பு, போட்டி ஆகியவற்றை எதிர்கொள்வதில் மிகுந்த ஆற்றல் உள்ளவர்கள். அவர்கள் ஒருமுறை ஒரு இலக்கை வைத்துக் கொண்டால் அதை அடையும் வரை ஓயமாட்டார்கள். தங்கள் உள்மனதில் எப்போதும் நான் சாதிக்க வேண்டும் என்ற தீவிர எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் அவர்களை முன்னே செலுத்தும் ஒரு உந்து சக்தியாக அமையும். இவர்கள் எதையும் வெறும் மேலோட்டமாக பார்த்து முடிவு செய்ய மாட்டார்கள். வியாபார உலகத்தில் மற்றவர்கள் கவனிக்காத நுணுக்கங்களை பார்க்கக்கூடிய பார்வை இவர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் அந்த தகவல்களை எப்போதும் பகிர விரும்பாத ரகசியமான தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இது சில நேரங்களில் மற்றவர்களிடம் நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தலாம். எனவே வெளிப்படைத்தன்மையை கொஞ்சம் கூடுதல் அளவில் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நிதி விவகாரங்களில் இவர்களுக்கு பணம் என்பது வெறும் செலவுக்கும் சேமிப்பிற்கும் அல்ல, அது ஒரு ஆழமான நம்பிக்கையின் வெளிப்பாடாக இருக்கலாம். ஒரு வகையில் பணம் இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வீழிப்பு போல இருக்கும். அதனாலேயே அவர்கள் எப்போதும் சேமிக்க முனைவர். ஆனால் அவர்கள் பணத்தை வெறுமனே சேமிக்க மாட்டார்கள். அதில் ஒரு நோக்கம், ஒரு பாதுகாப்பு பிளான் அல்லது ஒரு சுயமரியாதையை நிலைநிறுத்தும் கருவியாகவே பார்ப்பார்கள். திடீர் பணவரவுகள், மறைமுக லாபங்கள், பரம்பரை சொத்துக்கள், விலைவாசி உயர்வு மூலம் பெரும் ஆதாயங்கள் ஆகியவற்றில் இவர்களுக்கு சில நேரங்களில் அதிர்ஷ்டம் சிரிக்கும்.
ஆரோக்கியத்தில் செவ்வாய் காரணமாக இவர்களுக்கு உளவியல் அழுத்தங்களும் உடல் சக்தியின் மாறுபாடுகளும் ஏற்படலாம். குறைந்த தூக்கம், அதிகமான பயம், பதட்டம் போன்றவை ஒரு நிலை வரை வரலாம். ஆனால் அவர்கள் தங்கள் உடலை கட்டுப்படுத்தும் முறை மிகவும் வலுவாக இருக்கும். உடற்பயிற்சி, தியானம், கவன ஓட்டம் ஆகியவற்றை முறையாக மேற்கொண்டால் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் உற்சாகமுமாக வாழக்கூடிய வாய்ப்பு அதிகம். குழந்தைகளுடன் இவர்களின் உறவு ஒரே நேரத்தில் கண்டிப்புடனும் பாசத்துடனும் இருக்கும். அவர்கள் பிள்ளைகளை வெறும் குழந்தைகளாக அல்லாமல் தங்களுடைய விரிவான பார்வையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அங்கமாக பார்ப்பார்கள். ஆனால் இந்த உறவு எப்போதும் எளிதாக இருக்காது. குழந்தைகளின் சுதந்திரம் குறைக்கப்படும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே மதிப்பும் நெருக்கமும் சமமாக இருக்கும் ஒரு உறவுக்காக முயற்சிக்க வேண்டும். பயணங்களைப் பொறுத்தவரை அவர்கள் புதிதாகவே பிறக்கிறார்கள். ஒவ்வொரு பயணமும் ஒரு சுயபரிசோதனையின் வாய்ப்பாக இருக்கும். அவர்கள் புற உலகத்தை பார்க்கும்போது தங்களை உள்ளுக்குள் ஆராய்கிறார்கள். புனித யாத்திரைகள், கடல் பயணங்கள், அத்துடன் ரகசியம் நிறைந்த இடங்கள் இவர்களுக்கு அதிக ஈர்ப்பை ஏற்படுத்தும். இது அவர்களின் உள்நிலை தேடல்களுக்கான ஒரு வெளிக்காட்சியாகவே அமையும். மொத்தமாக பார்த்தால் மேஷராசி மற்றும் விருச்சிக லக்னம் கொண்டவர்கள் கடினமான உள்கட்டமைப்போடு வெளிப்படையான செயல்திறனை கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு போர்க்களமாகவே பார்க்கிறார்கள். ஆனால் அந்த போர்க்களத்தில் வெற்றி பெறும் விதத்தை அறிவுடனும் உணர்வுடனும் தீவிர சமரசத்துடனும் வடிவமைக்கிறார்கள். இவர்களின் ஆளுமை அவர்களை எதிலும் சாதிக்க வைக்கும். ஆனால் அந்த சாதனையின் பாதை எளிதாக இருக்காது. அது வெறும் உற்சாகத்தால் அல்ல, உள்ளுணர்வும் தைரியமும் விடாமுயற்சியும் ஒன்றாகச் செயல்படுவதால் தான் சாத்தியமாகிறது. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.